அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து சொதி குழம்பு செய்ய போகிறேன். திருநெல்வேலியோட ஸ்பெஷல் குழம்பு சொதி குழம்பு. இதை மாப்பிள்ளை சொதின்னு சொல்லுவாங்க. ஹிந்துஸ் எல்லாம் மாப்பிள்ளை கல்யாணம் முடிஞ்சு பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்கு வரும்போது மாப்பிள்ளைக்கு விருந்து மாதிரி இந்த சொதி குழம்பு செஞ்சு கொடுப்பாங்க. அந்த குழம்பு செய்கிறேன். இதுக்கு தேவையான பொருள் வந்து நாலு பேருக்கு ஒரு ஒரு முறி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கேரட்டு, பெரிய கேரட்டு, தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும், அப்புறம் ஐம்பது சிறுபருப்பு அவிச்சு வச்சுருக்கேன். அவ்வளோதான், இவ்வளோ பொருள் தான் தேவை. பச்சை பட்டாணி இரு பட்டாணி இருந்துச்சுன்னா அவிச்சு கேரட்டோடு சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து வேறு காய்கறியும் போடலாம், பட்டாணி பட்டாணி மட்டும் போட்டுக்கோங்க. இப்போ வந்து இந்த தேங்காய் வந்து நல்லா அரைச்சி தேங்காய் பால் எடுக்கணும். எடுத்துகிட்டு வரேன். தேங்காய் அரைச்சிட்டு வந்துட்டேன். இதில் வந்து முதல் பால் வந்து திக்காக இருக்கும், அதை எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டாவது பால் விட்டு காய் வேக வைக்கணும். இப்போ வந்து தாளிக்கிறோம். தேங்காய் எண்ணெய் விட்டு தாளிங்க. கடுகு, ரெண்டே ரெண்டு ஜீரகம் கொஞ்சமாக, காய் போட்டு வதக்கி முதல் பால் ரெண்டாவது பால் தேங்காய் தண்ணி ஊற்றி வேக வச்சிட வேண்டியதுதான். இது அப்படியே வேக விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் அப்புறம் வெந்ததுக்கப்புறம் நம்ம இது பருப்பு, சிறு பருப்பு அவிச்சு வச்சுருக்கோம்ல, அதை போடணும். இது வேகட்டும். காய் வெந்துருச்சு. இப்போ வந்து பருப்பு தண்ணி, சிறு பயிறு பருப்பு தண்ணி, சிறு பருப்பு தண்ணி ஊற்ற போகிறோம். பருப்பு ஊற்ற போகிறோம். பருப்பு ஊற்றிட்டு அது கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் அடுத்து இது காரத்துக்கு வந்து இதை நான் முதலே சொல்ல மறந்துட்டேன். இஞ்சி ஒரு துண்டும் பச்சை மிளகாய் ஒரு மூணு எடுத்து ரசத்துக்கு அரைக்கிற மாதிரி நச்சு கொண்டு வரணும். நச்சு அந்த இந்த குழம்போடு அதை கலந்துடணும். அரைச்சி வச்ச இஞ்சி பச்சை மிளகாவை குழம்புல கலந்துடணும். அது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க.
தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு உப்பு பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து கடைசியாக நம்ம அந்த முதல் பாலை கலந்துட வேண்டியதான். முதல் பால் கலந்து உப்பு பார்த்துக்கிட்டு உடனே இறக்கிடலாம். இது முதல் பால் கலந்த பிறகு கொதிக்க வேண்டாம், ரெண்டு நிமிஷத்தில் இறக்கிடலாம். அதுதான் குழம்பு ரெடி. ஆஃப் பண்ணிடலாம். திருநெல்வேலி சொதி மாப்பிள்ளை சொதி ரெடி. சாப்பிட்டு பாருங்கள். இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அஸ்ஸலாமு அலைக்கும்.